வணக்கம் மக்களே. ஒரு பக்கம் எங்க தலைவரை நாங்க அசிங்கப்படுத்த விடமாட்டோம் அப்படின்னு தீயா வேலை செய்யற vijay ரசிகர்கள், இன்னொரு பக்கம் தயங்கிட்டு இருக்க vijay நெருங்கும் பாஜக. இத பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். தமிழக வெற்றி கழகத்துடைய அரசியல் வருகையால மிரண்டு போயிருந்தது ஆளும் கட்சி திமுக. அது மட்டும் இல்லாம பிரச்சாரம் மாநாடு எதுவா இருந்தாலும் திமுகவை கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருந்தாரு vijay. இதனால தவெக தலைவர் மேல கடும் கோபத்திலையும் ஆத்திரத்திலையும் இருந்து வந்தாங்க திமுக. எப்போ சமயம் சந்தர்ப்பம் கிடைக்கும் அப்படின்னு காத்துட்டு இருந்த திமுகவுக்கு கரூர் சம்பவத்தை வச்சு vijay மேல கடுமையான நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டு இருக்காங்க. அதாவது தவெக தலைவர் vijay Karur பிரச்சாரத்தில் எதிர்பாராத விதமா ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல சிக்கி 10 குழந்தைகள் உட்பட 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. 80க்கும் மேற்பட்டோர் காயமும் அடைஞ்சிருக்காங்க. இந்த சம்பவம் நாடு முழுக்க பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்துல உயிரிழந்தோர் குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் தமிழக முதல்வர் அறிவிச்சிருந்தாரு. இதனையடுத்து இந்த துயர சம்பவம் குறித்து இரங்கல் தெரிவிச்சிருந்த vijay உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு 20 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் தெரிவிச்சிட்டாரு. திமுக அவங்களுடைய கூட்டணி கட்சிகளும் இந்த 41 உயிரிழப்புக்கு vijay தாமதமா வந்ததுதான் காரணம், அவரை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. கூட்ட நெரிசல்ல சிக்கி மக்கள் பலியான போதே அங்கிருந்து தவெக தலைவர் vijay சென்று விட்டதாகவும் குற்றச்சாட்டுகளும் எழுந்து வந்துச்சு. இந்த நிலையில கரூர்ல தமிழக வெற்றி கழக பிரச்சார பரப்புரையில அப்பாவி மக்கள் உயிர் பலி வாங்கி தப்பி ஓடிய vijay கொலை குற்றவாளி அப்படின்னு கைது செய் அப்படின்னு தமிழ்நாடு மாணவர் சங்கத்தினர் குளித்தலை நாமக்கல் முழுவதுமே போஸ்டர் ஒட்டி உள்ளதால பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. அதுல தமிழக அரசை 39 அப்பாவி உயிர்களை பலி வாங்கி தப்பியோடிய vijay அப்படின்ற அரசியல் தற்குறிய கொலை குற்றவாளி அப்படின்னு கைது செய் அப்படின்னு இடம்பெற்றிருக்கு. இந்த நிலையில நாமக்கல் குளித்தலை பகுதிகளில் திமுக ஆதரவாளர்கள் ஒட்டிய போஸ்டர்களை vijay ரசிகர்கள் மற்றும் தவெக தொண்டர்கள் கிழிச்சு எறிஞ்சு வந்துட்டு இருக்காங்க. நாங்க இருக்கிற வரைக்கும் எங்களுடைய தலைவர் மேல எவ்வளவு அவதூறுகளை பரப்பி இருந்தாலும் எங்களுடைய தலைவரை அவ்வளோ எளிதில வீழ்த்த விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க தவெகவினர். இந்த சம்பவத்தை பயன்படுத்தி vijay நெருங்க பாக்குறாங்க பாஜக. திமுக தவெகவுக்கு இடையிலான யுத்தத்தை கரூர் சம்பவம் மேலும் அழுத்தத்துக்கு தான் உள்ளாக்கி இருக்குது. டெல்லி இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளும் ஆட்டத்துல இறங்கி இருக்காங்க. கரூர் விபத்து நடந்த சில மணி நேரங்களிலேயே தமிழக அரசு கிட்ட இருந்து தன்னுடைய உள்துறை அமைச்சகம் மூலமா அறிக்கையை கேட்டிருக்காரு அமித்ஷா. மத்திய அரசுடைய விசாரணை அமைப்புகளை தவெக அணுகும் முன்னாடியே இது நடந்திருக்குது. தொடர்ந்து ஆளுநரும் தமிழக அரசிடமிருந்து இந்த சம்பவம் தொடர்பா விவரங்களை கேட்டிருக்காரு. இதற்கிடையில தேசிய மனித உரிமை ஆணையம் விவரங்களை கேட்க வேண்டும், உரிய விசாரணை நடத்த வேண்டும் அப்படின்னு கோரிக்கை விடுத்திருந்தாரு தவெக முன்னணி தலைவர்கள்ல ஒருவரும் பாஜகவுல முக்கிய நிர்வாகியா இருந்தவருமான நிர்மல்குமார். இந்த பின்னணியில ஆடிட்டர் குருமூர்த்தியோட ஆலோசனை செய்யுமாறு vijay தரப்புக்கு ஆலோசனை சொல்லப்பட்டதா கூறப்படுது. ஆடிட்டர் குருமூர்த்தியை vijay சந்திக்குமாறு வலியுறுத்தப்பட்டதாகவும், ஆனா vijay அதற்கு தயங்கிய நிலையில சந்திக்க தன்னுடைய தரப்பினரை அணுகியதாகவும் கூறப்படுது.
காரணம், திமுகவுக்கு எதிரான அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படின்றதுல பாஜக உறுதியா இருக்காங்க. இது தொடர்பா தொடக்கம் முதல்ல இருந்தே தவெகவை இணைக்க முயற்சித்து வந்துட்டு இருந்தாங்க. ஆனா vijay திமுகவையும் பாஜகவையும் ஒரே நேர்கோட்டுல வச்சு விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருந்தாரு. பாஜகவை கொள்கை எதிரி அப்படின்னும் திமுகவை அரசியல் எதிரி அப்படின்னு வரையறுத்தாரு vijay. இப்படிப்பட்ட சூழ்நிலையில விஜய்க்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி நிலையை பயன்படுத்திக் கொள்ளும் வகையில அடுத்தடுத்த காய் நகர்த்தல்களை டெல்லி ஆரம்பிச்சுட்டாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி கரூர் சம்பவம் தொடர்பா முதல்வர் ஸ்டாலினோட பேசி கையோட தவெக தலைவர் விஜயும் தொடர்பு கொண்டு பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரியான செய்திகள் டெல்லி வட்டாரத்தினர்கிட்ட இருந்து கிடைச்சிருக்குது. நன்றி, வணக்கம்.